ஏசப்பா வரப்போறாங்க, அதனால எல்லாரும் மனம் திரும்புங்க என்று சிறுவன் ஒருவன் மிக சத்தமாக கூறியவுடன் வானத்தில் கேட்ட இடி முழக்கத்தின் இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது.
ஏசப்பா வரப்போறாங்க, அதனால எல்லாரும் மனம் திரும்புங்க.
சிறுவன் ஒருவன் வீட்டின் மாடியில் நின்று கொண்டு, ஏசப்பா சீக்கிரம் வரப்போறாங்க, அதனால எல்லாரும் மனம் திரும்புங்க என்று அனைவரும் கேட்கும் வண்ணமாக மிக உரத்த சத்தமாய் கூறுகிறான். அவன் அவ்வாறு கூறி முடித்தவுடன் வானத்தில் இருந்து இடி முழக்கமாக இடியுடன் கூடிய மின்னல் அடங்கிய ஒரு சத்தம் தொனிக்கிறது. இந்த காட்சிகளை வீடியோவாக பதிவு செய்த நபர் சமூக வலைதளத்தில் வெளியிடவே தற்போது இந்த காட்சி அனைவராலும் பகிரப்பட்டு வருகிறது.
ஏசப்பா வரப்போறாங்க, அதனால எல்லாரும் மனம் திரும்புங்க.
இந்த சிறுவன் கூறுவது உண்மைதான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவரை சந்திக்க நாம் அனைவரும் ஆயத்தமாவோம். இந்த அருமையான காட்சிகளை தவறாமல் உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஏசப்பா வரப்போறாங்க, அதனால எல்லாரும் மனம் திரும்புங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தகவலை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எங்களோடு இணைந்து பயணிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.